தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிபிசியில் கலக்கும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் குறித்து பல கேள்விகளை பிபிசி கேட்டிருக்காங்க. அதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் அண்ணன் சீமான் அவர்களின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியுடைய சர்வதேச பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் தான் பதில் கூறியிருக்காங்க. ஹேஷ்டேக் அரசியல் செய்கிறாரா சீமான் அப்படிங்கிற கேள்வியிலிருந்து சமீபத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகளும் அவர் முன்னாடி கேள்வியாக வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருணாநிதியின் நினைவு நாளாக இருக்கக்கூடிய 7ஆம் தேதி வந்து ஒரு மிக மோசமான ஒரு ட்விட்டு ஹேஷ்டேக்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பங்கு உண்டா அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருந்தாங்க. அது எல்லாத்திற்கும் பாக்கியராஜன் அவர்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுப்போம். ஆகஸ்ட் 6ஆம் தேதி எல்லைகளை மீறும் சீமான், அதாவது சீமான் பிரேக்ஸ் பேரியர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் மூலயமா ஆயிரக்கணக்கான ட்விட்களை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து முயற்சித்தோம். சிறுபான்மையினர் குறித்தான சீமானின் கருத்துக்கு எழுந்த விமர்சனங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லும் விதமாகத்தான் இந்த ஹேஷ்டேகை வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கட்சியுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் வந்து கூறிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி துவங்கியதிலிருந்தே யாரும் சொல்லாத விஷயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி கொண்டு வரோம். இதுவரை தமிழக அரசியலில் களத்தில் எது பேசப்பட்டதோ அதற்கு மாறான கதையாடல்களை நாங்கள் முன் வச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே எது வழக்கமாக இருந்ததோ அதற்கு மாறான ஒன்றை தான் நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே ஜாதி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் தமிழர் அப்படின்னு இணைந்தால் ஜாதியே கிடையாது அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக கூட்டணியெல்லாம் நாங்கள் பேசி வந்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அது இன்னொரு கட்சிக்கு சாதகமாகுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்து இல்லை, அது ஒரு மதமும் கிடையாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு மாறாக வீர சைவமும் வைணவம் தான் மதம் அப்படின்னும். ஆனால் அதே போல் சிறுபான்மையினர் என்பதையும் நாங்கள் ஏற்கவே இல்லை. அவர்கள் மொழி அடிப்படையில் தமிழ் தேசிய இனத்தின் ஒரு மிகப்பெரிய அங்கமாக இருந்துட்டு இருக்காங்க. மேலும் அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் வந்து வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு விஷயத்தை சீமான் ஆரம்பித்தார். அந்த அமைப்பை அவர் ஆரம்பித்ததுக்கு அது ஒரு இந்து அமைப்பு அப்படிங்கிறாங்க. விநாயகர் ஊர்வலத்துக்கு பதிலாக இங்கே முருகரோட ஊர்வலம் வருது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல்கள் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாம் தமிழக அரசியலில் வைக்கப்படாத வாதங்கள், பேசப்படாத கருத்துக்களாக இருந்தவை. அதை உடைச்சி அதையும் ஒரு விவாதத்தாக உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அதை தான் நாங்கள் செஞ்சு காட்டினோம். இதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இதன் மூலயமா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செஞ்சு பேசிகிட்டு இருக்கோம். இதற்கான காரணத்தை சொல்கிறது தான் எங்களுடைய அரசியல் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் எல்லாருமே வந்து விமர்சித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈழம்ங்கிறதெல்லாம் இங்கே அரசியலே இல்லை, அது ஒன்றும் வேலைக்கே ஆகாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அரசியலை தான் நாங்கள் முன்னெடுத்து பேசி இப்போ இத்தனை லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கோம். எல்லோரும் விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எங்களால் சும்மாலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பதில் கூறியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து மொழி ரீதியாக ஒரு இடம் இருக்கணும் அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலை வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு. இப்போ வட மாநிலங்களில் வந்து ஒரே மொழி பேசுகிறவங்க தான் இருக்காங்க. ஆனாலும் சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி மத ரீதியாக பார்த்து தானே கொல்லப்படுறாங்க, அடித்து கொல்லப்படுறாங்கலாம் சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியராஜன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று கிடையாதுங்கிறார்.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயம் பண்ணவும் முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொழி ரீதியான தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த சிறுபான்மையை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த சீமான் பிரேக்ஸ் பேரியருங்கிறது 1,07,000 ட்வீட்களை நாங்கள் பதிவு செய்தோம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொன்னார். அண்ட் கடைசியாக வந்து கருணாநிதி அவர்களை பற்றி அவதூறு ட்வீட்லாம் வந்தது, அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சொல்கிறாங்க. அந்த மீம்ஸ் வந்ததுக்கெல்லாம் காரணம் அவர்களும் செய்தது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி மாலைக்குள்ளே 45,000 ட்வீட் அது சம்மந்தமாக வந்திருக்குங்கிறாங்க. அதற்கு அண்ணன் பாக்கியராஜன் அவர்களுடைய பதில், இதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இது நாகரிக அரசியல் அல்ல, இந்த ஹேஷ்டேகில் கலந்து கொள்ள வேண்டாம் என நாம் தமிழர் நிர்வாகிகளை நாங்கள் அறிவுறுத்தியிருக்கோம். இதை வெளிநாடுகள்லேருந்து சிலர் யாரோ செய்கிறார்கள் என்பதற்காக இதில் நாங்கள் ஈடுபடவே கூடாது என்று எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டோம். இதே மாதிரி செய்வதையெல்லாம் மிச்சம், வாக்குகளை பெற்றுத்தராது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும். அந்த விஷயத்தில் நாங்கள் ஈடுபடவே இல்லை. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை வந்து அரசியல் படுத்தணுங்கிறது தான் அவர்களுடைய நோக்கம். அதற்காக தான் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இப்போது முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் எல்லாரும் வந்து அவர்களுக்கு சமமான இடம் கொடுப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த மாதிரியான ஒரு இடமே கிடைக்கல. இது வந்து உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, எல்லா டிவி நியூஸ் சேனல்லையும் எல்லாரும் பேசுகிறத வந்து பதிவு செய்வாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் இப்போது வளர்ந்த பிறகு எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு தெரிஞ்சோடனே எல்லாருமே வந்து பேட்டி எடுக்கிறது, பேசுகிறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முன் வச்சுட்டு வராங்க. இது நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் சீமானின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இப்போ இது வரைக்கும் 30 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்க சீமான் அடுத்தடுத்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் உண்டாக்க தான் போகிறாரு. அவர் பேசுகிற அந்த விஷயத்தில் இருக்க கருத்துக்களை புரிஞ்சிக்கிற மக்கள் நிச்சயம் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறத 100% நம்ம நம்பலாம். அண்ணன் பாக்கியராஜன் அவர்களுடைய பதில்களும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆசைகளும் சேர்த்தே நம்ம பதிவு செய்திருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இதை கவனித்து கொண்டிருக்க அத்தனை தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் தேசியம் வேணும்னு ஆசைப்படுற அத்தனை நபர்களும் தான். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். BBC தொடர்பான இந்த விஷயத்துக்கு பாக்கியராஜன் அவர்கள் கூறியிருக்க இந்த பதிலுக்கு உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.